வணக்கம் மக்களே. இன்றைக்கி நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, மதுரை டு திருநெல்வேலி ஹைவேலில் உள்ள ஹைவேல் தேசிய நெடுஞ்சாலையில் கயத்தாறில் உள்ள வீரபாண்டிய கட்டபொம்மன் மணிமண்டபம் இங்கே வந்திருக்கோம். பாருங்க, மதுரை டு திருநெல்வேலி தேசிய நெடுஞ்சாலை. வாங்க மணிமண்டபத்துக்குள்ளே போவோம். வீரபாண்டிய கட்டபொம்மன் மணிமண்டபத்துக்குள்ளே இது நுழைவு வாசல். உள்ளே போகிறதுக்காக அப்படியே உள்ளே போகிறோம். வீரபாண்டிய கட்டபொம்மன் மணிமண்டபம் அப்போதைய முதல்வர் ஜெ ஜெயலலிதா அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது.
நல்ல ஸ்மார்ட்டா இருந்தானே. அப்போ வரும்போது மதுரையா வந்தா.
இப்போது ஆங்கில ஆங்கிலேயர் காலத்தில் எப்படி இருந்தார்கள் என்பது ஒரு புகைப்படமாக வைத்திருக்கிறார்கள். பாருங்க, ரொம்ப அருமையாக தத்ரூபமாக அருமையாக இருக்குது. இதில் ஒரு வசனம் பேசுகிறாங்க பார்த்தீங்களா? வீரபாண்டிய கட்டபொம்மன் பேசிய வசனம் பாருங்க பாருங்க. வரி வட்டி தி திரை கத்தி எங்களோடு வயலுக்கு வந்தாயா, ஏற்ற மரத்தாயா, நீர் பாய்ச்சியா, நெடு நெடுவயல் நிறைய கண்டாயா, அங்கே கொஞ்சி விளையாடும் எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா, மாமனா அல்லது மச்சானா, மானங்கெட்டவனை யாரை கேட்கிறாய் வரி, எவரை கேட்கிறாய் வட்டி என்று வீரவசனம் பேசிய வீரபாண்டிய கட்டபொம்மன் இன்றளவும் மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்திருக்கிறது. இதுதான் அவருடைய சிலை, வீரபாண்டிய கட்டபொம்மன். பார்த்தீங்களா எவ்வளோ கம்பீரமாக இருக்கார். இவர் ஆயிரத்தி எழுநூற்றி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதாம் ஆண்டு பிறந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறாம் ஆண்டு மன்னரானார். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஆங்கிலேயர்களுக்கு வரி கட்ட முடியாது என்று கூறி வீரவசனம் பேசிய மன்னர்.
பின்னர் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு புதுக்கோட்டை மன்னரால் ஆங்கிலேயர்கள் கைது செய்து அதே ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு கயத்தாருக்கு கொண்டு வந்தார்கள். கயத்தாருக்கு கொண்டு வந்து அவருக்கு தூக்கு தண்டனை விதித்தார்கள். அதே நாளில் தூக்கு தண்டனையை தன் கழுத்தில் அவரே த மாட்டிக்கொண்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் உயிர் நீத்தார். இவர் வாழ்ந்த காலம் முப்பத்தொம்போது ஆண்டுகள். இது மேலே போகிறதுக்கு இதுக்கு படி மேலே அப்படி எதுவும் இல்லை. ஒரு வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலை, நிறைய வாழ்க்கை வரலாறுலாம் நிறைய இருக்குது. அவர் அப்பா அவருக்கு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறாம் ஆண்டு முடிசூடினார் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுக்கு. இது அன்றைய ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு போரிட்ட காட்சிகள். வீரபாண்டிய கட்டபொம்மன் கைது செய்யப்பட்ட நாள் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு. இது வீரபாண்டிய கட்டபொம்மன் மணிமண்டபத்தில் உள்ள பூங்கா. இங்கே தான் வீரபாண்டிய கட்டபொம்மனை தூக்கிலிட்ட இடம். இதுதான் அந்த இடம், வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிட்ட இடம். அன்று மிகப்பெரிய ஒரு ஆலமரம் இருந்தது. அந்த இடம்தான் அந்த இடம். இப்போ அவர் நினைவு அந்த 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 சம்பவம் நினைவாக அவருடைய வைக்கப்பட்ட ஒரு நினைவு சின்னம். பாருங்கள், காட்டுறேன். இது வந்து மேலே ஏறி பார்க்கணும். ஆனால் மேலே ஏறுறது கிடையாது, ஏறுறதுக்கு இல்லை. இன்னும் ஏறி பார்த்தா நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா? அவர் நினைவு சின்னம். வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, மன்னவன் காணிக்கம் கஸ்தி ஏது கிஸ்தி ஏது என்று வெள்ளையனை எதிர்த்து முழங்கிய முதல் மன்னன் வீரபாண்டிய கட்டபொம்மன். தோற்றமும் மறைவும் அவருடைய இறந்தது நினைவு சின்னமாக வைக்கப்பட்ட நினைவு சின்னம். இங்கே ஒரு அவர் வீரவசனம் பேசிய ஒரு பேசிய ஒரு காட்சி இருக்குது, தனியாக வச்சுருக்காங்க. ஆங்கிலேயர்கள் ஏகாபத்தை எதிர்த்து வீரன் சிரிந்த போராட்டம் போராட்டம் நடத்திய பாஞ்சாலங்குறிச்சி மன்னர்.
போட்டிருக்காங்க. வானம் பொழியுது பூமி விளையுது, உனக்கு ஏன் கொடுக்க வேண்டும் கிஸ்தி என்று வினா தொடுத்து வெள்ளையனுக்கு வரி கொடுக்க மறுத்தவர். அதன் காரணமாக ஆங்கிலேயர் ஆட்சியரின் ஆட்சியாளரின் பொறுப்பிற்கும் பகைக்கும் ஆளானவர். இவரை வஞ்சகமாக கைது செய்து ஆங்கில ஆட்சி ஆட்சியாளர்கள் அறுபது பதினாறு பத்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது அன்று கயத்தாறில் தூக்கிலிட்டனர். மரணம் அட மரணம் அவரின் உயிரின் மாய்த்தது. ஆனால் அதுவே மகத்தான சுதந்திர போராட்டம் எழுச்சிக்கு வழிவகுத்தது. இது அவருடைய தூக்கிலிட்ட நினைவு சின்னத்தை முந்நூற்றி அறுபது டிகிரியில் எடுக்கிறோம். ஏதாவது மேலே ஏறுறதுக்கு வேலை இருந்ததுன்னா இந்த மாதிரி ஏணி போட்டு ஏறுவாங்க. இப்போ கழட்டி வச்சிட்டாங்க.